அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை காலைதோறும் எழுப்புகிற தேவன் என்று உம்மை குறித்து ஏசாயா பக்தன் சொல்லும்போது அந்த வார்த்தைக்கு நீர் எவ்வளவு ஆண்டவரே பாத்திரமாக இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபையும் சமாதானம் தங்கியிருந்து காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். மீண்டும் நமக்கு கொடுத்த இந்த வாரத்தின் முதலாவது நாளின் காலை வேளையில் தேவ வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற நம் அனைவரோடு கூட தேவ கிருபை தங்கி இருப்பதாக. ஆமென். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்முடைய ஞானம் தேவனுக்கு எப்படி மகிமையை கொடுக்கிறது என்பதை நாம் எல்லோரும் நன்கு அறிவோம். ஆனால் நம்முடைய ஜீவித நாட்கள் நம்மை ஆண்டவர் எந்த அளவு பலப்படுத்துகிறார் என்பதை குறித்து யோசித்து பார்ப்போம். ஞானி சொல்லும்போது நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படி சொல்லுகிறது: என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொல்லுகிறார். என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். காலங்களை நமக்கு கட்டளையிடுகிறவர் ஆண்டவர். அப்படி என்றால் நம்முடைய சொந்த பலத்தை கொண்டு இந்த லோகத்தில் நாம் அதிகமான நாட்கள் வாழ முடியும் என்று நினைக்கக்கூடாது. முப்பத்தி ஓராவது சங்கீதம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கு என்னை துன்பப்படுத்துகிறவருடைய கைக்கும் என்னை தப்புவியும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, என் காலங்கள் உன் காலங்கள் என் கரங்களில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
அன்பானவர்களே, நம்முடைய காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார்? நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எத்தனை ஆரோக்கிய செய்திகளை நாம் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், இதோ என் உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இதோ உள்ளங்கைகளில் நான் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பார்வைக்குள்ளாகத்தான் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் காணப்படுகிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினைந்து ஐந்தாவது வசனம் முப்பத்தி ஒன்பது ஐந்து இப்படி சொல்லுகிறது, இதோ உன் நாட்களை நாலு விடற்களை அளவாக்கினீர், என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல் இருக்கிறது. மனுஷன் எந்த மனுஷனும் மாயையே என்பது நிச்சயம் என்று சொல்லுகிறார். நம்முடைய பூலோக வாழ்க்கை ஒரு மாயையான வாழ்க்கை என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒப்பாக ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? யோபுவின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, சகல பிராணிகளின் ஜீவனும் மாம்சம்தான், சகல மனுஷரின் ஆவியும் அவர் கையில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். சகல மனுஷருடைய ஆவியும் அவர் கையில் இருக்கிறது. அப்படி என்றால் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன், உன்னுடைய காலங்கள் என் கரத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
என்னாலே உன் நாட்கள் பெருகும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன சம்பவத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார்? நம்முடைய ஆரோக்கியமான வாழ்வு நமக்கு நீடித்த நாட்களை கொடுக்காதா? யோசித்து பார்ப்போம். உன் நாட்கள் என் கையில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நாம் எவ்வளவு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு என்னென்ன பயிற்சிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று யோசித்து பார்த்தால், இவைகளெல்லாம் தேவ பலன் இல்லாமல் ஒன்று முடியாது என்பதைத்தான் நாம் தீர்மானிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். இப்பொழுது கொஞ்ச நேரத்திற்கு முன்பு நான் இந்த செய்தியை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கும் போது என்னுடைய பழைய விசுவாசி ஒருவர் கோவில்பட்டியில் இருக்கிறார். அவர் அரப் கண்ட்ரியிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு திடீரென்று இருதய அட்டாக் வந்து அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல போகும்போது அங்கே மரித்து விட்டார் என்று ஒரு செய்தி கேட்டேன். அவருடைய சகோதரி இப்பொழுது பஸ்ஸில் வந்து கொண்டிருக்கும்போது எனக்கு ஃபோன் செய்து கேட்டார். மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை நாம் உணர முடியாது. நாம் நன்றாகத்தான் இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்று நாம் நினைத்தாலும் அது தேவ சித்தம் என்ன என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். நம்மிலும் எத்தனையோ பலவீனமான மனிதர்களை நாம் பார்க்கிறோம். ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அவர்களையும் ஆண்டவர் போஷிக்கிறார். இவர் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்ற ஒரு நிலை கூட நமக்கு சில நேரங்களில் வரலாம். அவ்வளவு விகோரமான ஒரு நிலையை பெற்றிருக்கிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காலம் என் கரத்தில் இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை வாசித்தால், என் மகனே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது, அப்பொழுது அவர் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் பெருக பண்ணுவார்.
வாழ்நாள் நீடித்திருக்க வேண்டும் என்றால் வேதம் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, என் பிரமாணங்களை என் கட்டளைகளை உன் இருதயத்திலே நீ வைத்து அதன்படி நடக்க வேண்டும். வேறு எந்த ஆரோக்கியமான உணவோ, ஆரோக்கியமான உடற்பயிற்சியோ, ஆரோக்கியமான வாழ்க்கையோ நம்மை அதிக நாட்கள் நீடித்திருக்கும் என்று, நீடித்து வைக்கும் என்று நாம் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. யாருக்கு எந்த நேரத்தில் எது ஏற்படும் என்பதை காலத்தை உண்டாக்கின தேவன் மட்டுமே அறிவார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் ஒவ்வொரு நாளும் அநேகர் நம் மத்தியிலே ஒரு பிறந்த நாளை கொண்டாடுகிற அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். இந்த நாளில் உலகத்தில் உள்ள எத்தனை பிள்ளைகள் தங்களுடைய ஜனன நாளை கொண்டாடுவார்கள்? இதற்கெல்லாம் காரணம் யார்? அன்பு பிள்ளைகளே, நம் ஆண்டவர் தான். ஏனென்றால் நம்முடைய நீடித்த நம்முடைய ஜீவித நாட்களை ஒவ்வொரு நாளும் நீட்டித்து கொண்டே இருக்கிறார். அதற்கு நாம் கொடான கொடி நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நம் அனைவருக்குள்ளும் ஆண்டவர் தான் நம்முடைய ஜீவித நாட்களை கூட்டிக் கொடுக்கிறவர் என்பதை உணர்ந்து ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, மகனே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் பெருக பண்ணும் என்று சொன்னாரே, அந்த பலத்தை இன்றைக்கு நாம் பெற்று தேவனுக்குள் என்றென்றைக்கும் நாம் அவர் வருகை வரை உயிரோடு இருந்து அவருக்கு சாட்சியாக ஜீவிக்க தேவன் நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கரமே எங்களை பலப்படுத்தி காத்துக்கொள்ளது என்பதை நாம் உணர்ந்து உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய பிரமாணங்களுக்கு உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படி நடக்கிற அனுபவத்தை தந்து அவர்களுக்கு நல்ல தீர்க்க ஆயுசையின் ஆசீர்வாதத்தை கொடும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். இந்த நாளுக்குரிய செய்தி உங்களை நிச்சயமாக ஆண்டவருக்குள் வழி நடத்தும் என்று நம்புகிறேன். உங்கள் போதகர் G K Robert. ஆமென்.